துணைத் தலைவர் எடுக்கல, அவங்க தலைமை. ஏதாவது பேச வேண்டிய விஷயம் இருந்தால் பேசுங்க. அப்புறம் நான் ஒரு பத்து நிமிஷம் அரை நிமிஷம் பேசிடுறேன். சரி சரி, நேரடியாக நானே பேசிக்கிட்டா வேறு யாராவது பேசுகிறீங்களா? சரி, என்னென்னா இப்போ நம்ம சங்கத்தினுடைய பேர் தெரியுமில்ல, தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கம். இது ரெண்டாயிரத்தி பத்தில் தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கப்பட்டது, புரியுங்களா? அப்போல்லாம் வந்து ஒரு ஒரு சில ஆயிரம் உறுப்பினர்களை வச்சு தான் நம்ம அந்த சங்கத்தை ஆரம்பித்தோம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் எல்லா கிராமங்கள்லையும் ஒன்றியங்கள்லையும் நகரங்கள்லையும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் உறுப்பினர் உங்களால் உங்களை போன வருஷம் நீங்களும் தானே சேர்ந்தீங்க, உங்களை உட்பட சேர்த்து, புரியுதுங்களா? வந்து நம்ம வந்து இந்த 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 வருஷம் என்ன முடிவு பண்ணிருக்கோம்னா, ஒரு ரெண்டு லட்சம் உறுப்பினரை சேர்த்துறது சங்கத்தில் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கிறோம் மாநில அளவில். அங்கங்கே பதிவுகள் நடந்துகிட்டு இருக்கு. அதனால் இப்போ எலெக்ஷன் வந்ததுனால கொஞ்சம் டிலே, இல்லாட்டினா முன் எல்லாம் எப்பயெல்லாம் முடிச்சிருக்கோம். ஆனால் வந்து இந்த எலெக்ஷன்லாம் வந்ததுனால கொஞ்சம் டிலே ஆகி போச்சு. ஆனால் இருந்தாலும் வந்து இப்போ படிப்படியாக நடத்துகிறோம். நீங்கள் வந்து என்னென்னா, நம்ம சங்கத்தது வருஷம் ஒரு டைம் நீங்கள் இந்த மாதிரி உறுப்பினர் பதிவு பண்ணிக்கணும். நீங்கள் உறுப்பினர் ரினியூவல் பண்ணாதான் நீங்கள் சங்க உறுப்பினர், நீங்கள் உறுப்பினர் ஆனாதான் சங்கம் உயிரோடு இருக்கும், புரியுங்களா? சங்கம் இல்லாட்டினா ஆடிட்டிங் போக முடியாது. இதெல்லாம் வந்து ஏன்னா முறையாக வந்து வருஷம் ஒரு வாட்டி உங்கள்கிட்ட வாங்குற சந்தாலாம் மாநில மையத்துக்கு போய் ஆடிட்டருக்கு கொடுத்து அதை இ ஃபார்ம் தயார் பண்ணி அதை வந்து கொடுப்போம், புரியுங்களா? ரினியூவல் பண்ணணும் சங்கத்தை. நீங்கள் எப்படி சங்கத்துக்கு அட்டை உரு உறுப்பினர் அட்டை ரினியூவல் பண்ணிக்கிறீங்களோ இதே மாதிரி சங்கத்தை ரினியூவல் பண்ணணும். அப்போ சங்கத்தை ரினியூவல் பண்ணோம்னா நீங்களாம் உறுப்பினராக வருஷம் வருஷம் சேரணும். நமக்கு வந்து பிரச்சனையே இல்லை, ஒன்றும் நமக்கு என்ன இப்போ என்ன எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு, நம்ம எதுக்கு சங்கத்தில் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்புறம் சங்கத்தில் உறுப்பினர் இருக்காது. என்னென்னு கேட்டால் இவங்க சொல்கிற மாதிரி தான். இப்போ இங்கே வந்து பார்த்தா நான் போன வருஷம் வந்து பார்த்தப்ப நிறையா பிரச்சனை இருந்துச்சு. இப்போ அதில் ஒன்று ரெண்டு மட்டையெல்லாம் மாறி இருக்குது. ஆனால் இன்னமும் பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நூறு நாள் வேலையெல்லாம் கண்டினியூவாக கொடுக்கறதில்ல அப்படிங்கிறதெல்லாம் இப்போ சொல்கிறேன் சொல்லிக்கிறீங்க. இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து இப்போ வர செவ்வாய்க்கிழமை அதுக்காக தான் தமிழ்நாடு பூரா வந்து அந்த நிகழ்ச்சி ஒன்று வச்சுக்கிறோம் கலெக்டர் ஆஃபீஸில். அது குறிப்பாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து இப்போ இந்த ஒரு ஒரு செலவில் இப்போ சண்முகம் மாதிரி புதுசாக மாற்றுத்திறனாளி ஆனவங்க இல்லை இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க புதுசாக அட்டை போட்டு பணத்துக்கு அப்ளை பண்ணி இன்னும் இது வரைக்கும் கொடுக்கலைங்க. ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகி போச்சு. இதை இதை வந்து நம்ம சங்கத்தில் வந்து நேரடியாக வந்து சுகாதாரத்துறை மந்திரி, இது சமூக நலத்துறை மந்திரி கீதா ஜீவன் தான் நேரடியாக நம்ம பொறுப்பு. அவங்க தான் நேரடியாக தான் பேசுவாங்க. நம்ம தான் நேரடியாகவும் அந்த அம்மாட்ட பேசியாச்சு. எலெக்ஷனுக்கு முன்னே பேசினப்ப என்ன சொன்னாங்கன்னா, எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் முடிஞ்சோடனே உங்களுக்கு ஜூன் மாதத்துல எல்லாத்துக்கும் கம்ப்ளீட்டாக போட்டுருவோன்னு சொல்லி சொன்னாங்க. இன்னை வரைக்கும் போடலிங்க. அதனால தான் தமிழ்நாடு பூரா கலெக்டர் ஆஃபீஸில் இந்த மாதிரி பணம் வராதவங்களெல்லாம் கொண்டு போய் அங்கே உட்கார வச்சிடுறது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணி அந்த ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அந்த மாதிரி பணம் வராமல் இருக்கிறவங்க யார் இருந்தாலும் சரி, இப்போ அந்த பெரியவருக்கு வரல, இப்போ இதெல்லாம் வந்துட்டு இருந்து நின்று போயிருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம நமக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கிறனால தான் நம்ம கேட்க முடியுது. இல்லாட்டினா நீங்கள் யார்கிட்ட போய் கேட்பீங்க? அரசு அலுவலகம் நடந்து நடந்து பார்ப்பீங்க, ஒரு வாட்டி நாலு வாட்டி நடந்து பார்ப்பீங்க. இல்லாட்டினா போய் தொலைது பார்ப்போம். அந்த பெரியவர் இருக்கிறாரு பாரு, போய் தொலைது போ அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் வழி தெரியாமல் விட்டுருவீங்க. இப்படிதான் நட இதுதான் இருக்கிற யதார்த்தமான நிலைமை. குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு இருக்கிற பிரச்சனைங்கிறது ஏராளமான பிரச்சனைகள் இருக்குது. ஏராளமான பிரச்சனை நம்ம தலையிட்டு இருக்கிறோம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் இருப்பீங்க நம்ம குரூப்பில். உங்களுக்கெல்லாம் வந்து அன்றாட செய்தி வந்துட்டே தான் இருக்கு இருக்கு வருது இல்லை? ஏன் எங்கே தமிழ்நாட்டில் இந்தியாவில் என்ன நடந்தாலும் உடனடியாக நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டுருவோம். உடனே வந்துடும் நமக்கு. அரசாங்கம் ஒரு அறிவிப்பு அறிவித்தாலும் உடனே செகண்டில் வந்துடும் நமக்கு. ஏன்னா நமக்கு சொல்லிட்டு தான் அவன் அறிவிப்பான். அதனால் எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ வந்து என்னென்னா, நம்ம மாற்றுத்திறனாளி நமக்கு வந்து அரசாங்கம் வந்து ஏதோ கருணை அடிப்படையில் கொடுத்துருன்னுலாம் நீங்கள் நினைக்கிறது தப்பு. எந்த இந்த அரசாங்கம் எந்த அரசாங்கம் வந்தாலுமே நமக்குன்னு ஒரு பாதுகாப்புங்கிறது என்னென்னா, நம்ம ஒரு அமைப்பாக இருக்கிறதா நமக்கு பாதுகாப்பு. நீங்கள் அமைப்பாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் வந்து எந்த விஷயத்தையும் நம்ம கோரிக்கையாக வைக்க முடியும், அரசாங்கத்தை வாங்க முடியும். நீங்கள் வந்து இப்போ சமீபத்தில் அந்த உதவித்தொகை இப்போ போன கூட்டத்திலே சொல்லியிருப்பாங்க, உதவித்தொகை அந்த ஐநூறுரூவா பத்து வருஷமாக நம்ம உயரவே இல்லை. அந்த ஐநூறுரூவா நம்ம தொடர்ச்சியாக ரெண்டு மூணு வருஷமாக அரசாங்கத்தை வலியுறுத்துறது, போராட்டம் பண்ணுறது, தாலுக்கா ஆஃபீஸில் போய் உக்காந்து அங்கேயே சோறாக்கியில் சாப்பிட்டுட்டு இருந்தான் நைட்டு பகலாம். அதில் வந்து நம்ம மாற்றுத்திறனாளி சங்கத்து தோழர் ஒருத்தர் வந்து பாம்பு கடிச்சு செத்தே போயிட்டார், புரியுங்களா? அந்த உதவித்தொகைக்காக. அப்படியெல்லாம் போராட்டம் பண்ணி தான் அந்த ஐநூறுரூவா வந்துச்சு. இப்போ பக்கத்தில் இருக்கிற ப வந்து ஆந்திராவில் இப்போ பதினையாயிரம் ரூபா தரேன்னு சொல்லி பேப்பரில் வந்துருக்குது பார்த்தீங்களா?
ம்
பதினையாயிரம் ரூபா மாற்றுத்திறனாளிகளுக்கு தரா.
மாசம்
அது வந்து யாருக்கு தெரியும்னா, தண்டு உடம்பு பாதிக்கப்பட்டு கடுமையான பாதிக்கப்பட்டு வீட்டோட படுத்திருக்கிறவங்களுக்கு, எல்லாத்துக்கும் இல்லை.
கடும் மாற்றுத்திறனாளி. ஏன் சார் இப்போ தண்டு வடம்னா ஸ்பைனல் கார்டு தான் சொல்லுவாங்க.
வெளியில வர முடியாதுமா, அவங்களாம் உட்கார முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, வீட்டோட படுத்திருக்க வேண்டியதான், படுக்கையோட இருக்கிறவங்க.
படுத்த படுக்கையோட இருக்கிற.
அந்த மாதிரி கடும் மாற்றுத்திறனாளியா இருக்கவங்க கொடுக்குறாங்க. ஏற்கனவே நடைமுறையில் என்ன இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, வந்து தெலுங்கானா பக்கத்தில் ஆந்திராவிலேருந்து பிரித்து தெலுங்கானாவில் நாலாயிரத்தி பதினாறு ரூபா நடைமுறையில் இன்னைக்கு இருக்குது. முதல்ல இருந்த இவர் சந்திரசேகர் ரெட்டி வந்து சந்திரசேகர் ரெட்டி அவர் வந்து நாலாயிரம் மூணாயிரம் ரூபா இருந்தது, நாலாயிரத்தி நம்ம இங்கே ஐநூறுரூவா வாங்கணும் இல்லையா, அதுக்கு முன்னே மூணாயிரத்தி பதினாறு ரூபாயா இருந்தது.
சந்திரபாபு நாயுடு
இங்கே ஐநூறுரூவா கொடுத்த பின்னால அங்கே ஆயிரம் ரூபா உயர பண்ணாங்க, புரியுங்களா? இப்போ இன்னைக்கு பாண்டிச்சேரியில் இன்னைக்கு மூணாயிரத்தி எட்நூறுரூவா வரைக்கும் உதவித்தொகை வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் நம்ம வந்து இந்த இந்த கவர்மெண்ட்டு போன கவர்மெண்ட்டு எல்லாத்துக்கும் இருக்கிறாங்க. ஆனால் வந்து நாங்கள் எல்லாமே பெரிய ஜனங்களுக்கு சேவை செய்கிறோன்னு சொல்கிறோம். ஒரு மாற்றுத்திறனாளி உதவித்தொகை ஒரு ஐநூறுரூவா உயர்த்தி கொடுக்க முடிய மாட்டேங்குது. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இன்னைக்கு எத்தனையோ வகையில் எ லட்சக்கணக்கில் ஊழல் பண்ணுறான்னு சொல்லி அன்றாட செய்தியில் பார்க்குறோம். அரசு அரசு பணம் ஊழலாக நான் போகுது. ஆனால் நமக்கு ஒரு ஐநூறுரூவா கொடுக்கணும், அந்த அரசாங்கம் இடிஞ்சா விழுந்துட போகுது, கொடுக்க மாட்டேங்கிறான். இப்போ வந்து பக்கத்தில் நம்ம அதெல்லாம் மென்ஷன் பண்ணி தான் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். இப்போ பக்கத்தில் பாண்டிச்சேரியில் மூணாயிரத்தி எட்நூறுரூவா தராங்க, தெலுங்கானாவில் தராங்க, ஆந்திராவில் தராங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லி சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து கொடுக்குறேன் கொடுக்குறேன் எங்கள் ஆட்சி காலத்தில் கொடுக்குறேன்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. இன்றைக்கும் அன்னைக்கு அந்த ஐநூறுரூவா கொடுக்குறப்பையும் அதே பதில் தான், இன்றைக்கும் அதே பதில் தான்.
ரெண்டாயிரம் ரூபா பண்றதுக்கு ஏதாவது இருக்கா
இல்ல அதுதான் என்னன்னா, நம்ம வந்து வலியுறுத்திட்டே தான் இருக்கிறோம். நம்ம சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் ஜான்சி ராணி வந்து வாரியத்தில் உறுப்பினர், மா மாற்றுத்திறனாளிகள் வாரியம் இருக்குது, நல வாரியம் இருக்கு இல்லையா, அதில் உறுப்பினர். அந்த வாரிய கூட்டம் என்பது முதலமைச்சர் தான் அதுக்கு தலைவர். அதில் எல்லாரும் ஒரு ஒரு ப சங்கத்துக்கு ஒரு ஆள் பிரதிநிதிங்கிற அடிப்படையில் கொடுத்துக்கிறாங்க. ஒரு பத்து பன்னெண்டு பேர் இருக்கிறாங்க உறுப்பினர். முதலமைச்சர் தலைமையில் தான் அந்த கூட்டம் நடக்கும். அந்த கூட்டத்தில் உள்பட அதே மாதிரி கீதா ஜீவன் உள்பட நம்ம மாற்றுத்திறனாளி ஆணையர் உள்பட எல்லாத்துக்கிட்டையும் நம்ம போகிறப்பெல்லாம் தேடிட்டு தான் இருக்கிறோம். ஏங்க உதவித்தொகை இன்னொரு ஐநூறுரூவா ஏற்றி கொடுங்க, ஒரு ஆயிரம் ரூபா ஏற்றி கொடுங்கன்னு பண்ணுறேன் பண்ணுறேன் பண்ணுறேன்னு வாயிலே தான் சொல்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு என்னென்னா, உதவித்தொகை கொடுக்காத ஒரு பக்கம் இருக்கு இருக்கட்டும், அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கட்டும். இப்போ வந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு ப பதிவு பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி கவர்மெண்ட் பணம் ஒதுக்கும், புரியுங்களா? வருஷத்துல ரெண்டு டைமு புதுசாக வந்து மாற்றுத்திறனாளியானவங்க இப்போ அப்ளிகேஷன் கொடுத்து வச்சிருந்தா வருஷத்துல ரெண்டு டைமு பணம் ஒதுக்கிடுவாங்க ஃபண்டு. அந்த பணத்தை வச்சு தான் நம்ம போடுவாங்க. பதிவு பண்ண ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே கிடைச்சிரும், ஒரு மூணு மாதத்துல நாலு மாதத்துல இல்லை ஆறு மாதத்துல கிடைச்சிரும். ஆனால் இப்போ ஒரு வருஷத்துக்கு மேலாகி போய் கிடை கிடைக்கல. இன்னை வரைக்கும் நாம் கேட்கறதுக்கு இப்போ போட்டுறோம், இந்த மாதம் போட்டுறோம், இந்த பத்து நாளில் போட்டுறோம், அஞ்சு நாளில் போட்டுறோம்னு சொல்ல இது பதிலாகவே இருக்குதுன்னா இந்த இது மாதிரி உங்களை மாதிரி வந்து லட்சக்கணக்கான பேர் பதிவு பண்ணி காத்துக்கிட்டு இருக்கிறான். இந்த மாதிரி உங்களை மாதிரி இப்போ நம்ம மாவட்டத்தில் எடுத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு பேருக்கு மேலே பதிவு பண்ணி காத்திருப்பான், புரியுங்களா? ஏன் நம்ம சங்கத்தில் இருக்கிற ஆள் உள்பட. இப்படி வந்து பணம் போடலைன்னா அவங்க அவங்க வாழ்வாதாரம் என்ன ஆகும்? ஏ நீ குடிக்கிற காசை வச்சு ஒரு டீ கூட மாதம் பூரா குடிக்க முடியாதுன்னு வச்சுக்கங்க, குடிக்க முடியுமா?
இருந்தாலும் இருந்தாலும்
டீ கூட குடிக்க முடியாது. ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்கி என்ன டீ குடிக்க முடியுமா முழுசா? ஆனால் இருந்தாலும் ஏதோ ஒன்று வந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு இது இருக்கும். ஆனால் அதுவுமே கிடைக்காம இன்னைக்கு அந்த அவங்களுடைய வாழ்க்கை தரம் வந்து பாதிக்கப்பட்டிருக்குது. அப்படிங்கிறனால தான் நம்ம சங்கம் இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணிக்கிறோம். அதனால் வந்து அந்த நிகழ்ச்சிக்கு வர்றவங்க கம்பல்சரி வந்து உத்தரவு காப்பி கொண்டு வந்துருங்க. ம் இல்லாட்டினா பதிவு பண்ண ரசீது கொண்டு வந்துருங்க. கலெக்டர் அம்மாவுக்கு இது அல்லது டிஆர்ஓக்கு இது வந்து யார் யாருக்கெல்லாம் வரல கொடுங்க, நாங்கள் வந்து உடனே போட சொல்கிறோம் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம ஒரு ஜெராக்ஸ் கொடுக்கணும் அவங்களுக்கு.
யார்
அதுக்காக சொல்கிறோம். அந்த அடிப்படையில் ஆமாம்மா ஜெராக்ஸ் கொண்டு வந்துருங்க.
ஜெராக்ஸே ஒரு ஜெராக்ஸே எடுத்துட்டு போயிருங்க.
செவ்வாய்க்கிழமை காலையில் பத்து மணிக்கு கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்துருங்க ஒன்று. அதே மாதிரி வந்து நூறு நாள் வேலை, நூறு நாள் வேலை வந்து என்னென்னா வந்து இப்போ சம்பளம் எச்சு பண்ணிக்கிறாங்க.
பணம் கிடைக்குங்களா?
அந்த விவரம் தெரியுமா உங்களுக்கு?
முந்நூற்றி பத்தொம்பது ரூபா.
ஆ முந்நூற்றி பத்தொம்பது ரூபா,
ஏங்க சார், ஆக மொத்தம் முதல்ல இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா இருந்தது. மேலே எவ்வளோங்க சார்?
எண்பத்தி நாலு ரூபா இருந்துச்சு.
எவ்வளோங்க சார் மேலே?
ஆ ஒரு பதினாறு ரூபாய் பதினெட்டு ரூபாய் சேர்ந்துருக்குது, அவ்வளோதான்.
ஆ, அவ்வளோதான் சேர்த்து கிடைக்குது.
பதினெட்டு ரூபாய் இருபது ரூபாக்குள்ள இருபத்தி ரெண்டு ரூபாய் நூறு அவ்வளோதான்.
எச்சு பண்ணியிருக்குன்னு சொல்கிறாங்க.
இல்லை இல்லை இது என்னன்னு கேட்டிங்கன்னாம்மா, நீங்கள் வந்து அதெல்லாம் வந்து நூற்று கணக்கில் ஏற்ற மாட்டாங்க.
அதான்
அது எப்படி நிர்ணயிப்பாங்கன்னு சொல்லி சொன்னால், விலைவாசி ஏறுது இல்லையா, விலைவாசி ஏறுறதை பொறுத்து விலைவாசி புள்ளி அடிப்படையில் அந்த உயர்வுகள் கொடுப்பாங்க.
ஐநூறு இரநூறுவா.
அதனால் வருஷத்தில் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏறும், புரியுதுங்களா? நீங்கள் வந்து அதை வந்து நாம் நம்ம சங்கத்தில் அதை என்ன கேட்குறோம்னா, இது இரநூறு நாளாக பண்ணி கொடுக்கணும், சம்பளம் ஆறுநூறுவா கொடுக்கணும்னு நம்ம கோரிக்கையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த கோரிக்கையெல்லாம் வச்சு
இரநூறு நாள்ல வேண்டாம் சார், நூற்றம்பது நாள் போட்டாங்கன்னா பெருசு, அதுவே பெருசு.
இல்லை நீயாம்மா நீயாம்மா கேட்கற, நீயாம்மா இது பண்ணிக்கிற என்ன சொல்றதை கேளுங்க.
இல்லை, என்னங்க பிரச்சனை? உங்களுக்கு வேண்டாம்.
கேட்கறது இருநூறு நாள் நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம்.
இரநூறு இரநூறு கேட்டால் தான் நூற்றம்பது வரும்.
இரநூறு கேட்டா தான் நூத்தம்பது தான் வரும்.
இந்த திட்டம் எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? இருமா, இந்த திட்டம் ஃபர்ஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா?
உத்தரப்பிரதேச மாநிலத்துல ஃபர்ஸ்ட் போட்டாங்க.
இல்ல இல்ல, இந்த திட்டமே வந்து மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல கொண்டு வந்த, காங்கிரஸ் கொண்டு வந்த திட்டம்.
காங்கிரஸ் காங்கிரஸ்
என்னன்னு கேட்டீங்கன்னா, இது கிராமப்புறத்துல இருக்கிற வந்து சாதாரண ஏழை எளிய மக்கள், மாற்றுத்திறனாளி மாற்றுத்திறனாளி இடையில தான் சேர்த்துனாங்க.
வறுமைக்கு
அதுக்கு முன்ன வந்து இந்த கூலி வேலைக்கு போறாங்கல்ல, விவசாய கூலி வேலை.